Welcome to Magmemedal. இன்னைக்கு நம்ம பார்க்க போற சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம் என்ன அப்படின்னா டிஜிட்டல் இந்தியா ஸ்கீம். ஓகேவா? டிஜிட்டல் இந்தியா திட்டம். ஸோ இந்த திட்டம் எப்போ தொடங்குனாங்க அப்படின்னா ஜூலை 1, 2015 அன்னைக்கு தான் தொடங்குனாங்க. இந்த திட்டத்தோட நோக்கம் என்ன அப்படின்னா மக்களுக்கான சேவைகள் அனைத்தையும் டிஜிட்டல் முறையில கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த திட்டம் தொடங்கப்பட்டது. ஸோ இந்த திட்டத்துக்கு கீழே என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா இது ஒரு வந்து அம்பர்லா ஸ்கீம்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த ஒரு திட்டத்துக்கு கீழே நிறைய சப் ஸ்கீம் இருக்கு. ஓகேவா? நிறைய துணை திட்டங்கள் இருக்கு. ஸோ நம்ம இதுக்கு கீழே இருக்கக்கூடிய துணை திட்டங்களை பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் திட்டம் பாருங்க, பாரத் நெட். ஸோ பாரத் நெட் அப்படிங்கிறது எதுக்காக அப்படின்னா இப்போ வந்து மக்களுக்கு வந்து டிஜிட்டல் முறையில எல்லா சேவைகளையும் வழங்கணும் அப்படின்னா கிராமங்கள்ல என்ன கிடைக்கணும்னா இன்டர்நெட் கனெக்ஷன் இருக்கணும் இல்லையா? ஸோ இன்டர்நெட் கனெக்ஷன், அது அதிவேக இன்டர்நெட் கனெக்ஷன் இருந்தா மட்டும் தான் ஈஸியா வந்து அந்த சேவைகளை நம்ம வந்து டிஜிட்டல் முறையில கொடுக்க முடியும். ஸோ அதுக்காண்டி பாரத் நெட் அப்படின்ற ஒரு திட்டத்தை இதுக்கு கீழே செயல்படுத்துறாங்க. ஸோ இந்த திட்டத்தோட நோக்கம் என்ன, இந்த பாரத் நெட் திட்டத்தோட நோக்கம் என்ன அப்படின்னா 2019க்குள்ள 2.5 லட்சம் குக்கிராமங்களுக்கு, ஓகே, குக்கிராமங்களுக்கு அதிவேக இணைய வசதியை கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பாரத் நெட் திட்டத்தை தொடங்கினாங்க. ஸோ அதுவுமே எதுக்கு கீழே வருது அப்படின்னா இந்த டிஜிட்டல் இந்தியா ஸ்கீம் கீழே தான் வருது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா டிஜிலாக்கர். ஸோ டிஜிலாக்கர்னு ஒரு ஸ்கீமை தொடங்கியிருக்காங்க. இந்த டிஜிலாக்கர் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா முக்கியமான அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, ஆவணங்களை வந்து டிஜிட்டல் முறையில பாதுகாக்கிறது. ஸோ டிஜிட்டல் முறையில பாதுகாக்கும் போது என்ன ஆகும்னா உங்களுக்கு ஈஸியா வந்து அதை பாதுகாக்கலாம். அதே மாதிரி டிரான்ஸ்ஃபர் பண்றது ஈஸியா இருக்கும் இல்லையா? ஸோ அதுக்காண்டி இந்த டிஜிலாக்கர் அப்படின்ற ஒரு ஸ்கீம் வந்து இதுக்கு கீழே தான் வருது. ஸோ இது வந்து டிஜிட்டல் இந்தியா கீழே தான் வருது. சரியா? அடுத்து பாத்தீங்கன்னா பிம் யூபிஐ. ஸோ யூபிஐ, நம்ம யூபிஐ எல்லாருக்குமே தெரியும்ல. இப்போ நம்ம ஜிபே யூஸ் பண்றோம், இப்போ ஃபோன் பே யூஸ் பண்றோம், என்ன பண்றோம், ஜஸ்ட் ஒரு காசை டிரான்ஸ்ஃபர் பண்றதுக்கு எல்லாம் ஆன்லைன்லேயே நம்ம டிரான்சாக்ஷன் முடிச்சிடும். ஒரு ஃபோன் இருந்தா போதும், நீங்க அனுப்புற காசை டக்குன்னு போய் அங்க சேர்ந்துருது இல்லையா? ஸோ அது வந்து யூபிஐ டிரான்சாக்ஷன். ஸோ அதுவுமே எதுக்கு கீழே தான் வருதுன்னா இந்த டிஜிட்டல் இந்தியா ஸ்கீம்ல தான் வருது. சரியா? அடுத்து பாத்தீங்கன்னா இலவச வைஃபை வசதி. இப்போ யோசிச்சு பாருங்க, நார்மலா ரயில்வே ஸ்டேஷனு, சில கவர்மெண்ட் காலேஜஸ், ஸ்கூல்ஸ்ல எல்லாம் ஃப்ரீயாவே வைஃபை வசதி கிடைக்குது இல்லையா? ஸோ ஆக்சுவலா வைஃபை வசதி எதுக்குன்னா மக்கள் வந்து நல்லா கரெக்டான வழிக்கு யூஸ் பண்ணிக்கிறதுக்காக தான் கொடுக்குறாங்க. ஆனா நம்ம மக்கள் நிறைய பேர் என்ன யூஸ் பண்ணிட்டு இருக்கோம், வைஃபையா? வைஃபைல படம், அதாவது சினிமா வந்து டவுன்லோட் பண்றதுக்கு அப்படிதான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா வைஃபை வசதி இந்த ரயில்வே ஸ்டேஷன் இந்த மாதிரி இடத்துல எல்லாம் கொடுக்கறது வந்து இலவசமா வைஃபை வசதி கொடுக்கறது எதுக்காக அப்படின்னா மக்கள் வந்து கரெக்டா அதை யூஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான். பட் அதுவும் எதுக்கு கீழே தான் வருதுன்னா அப்படின்னா டிஜிட்டல் இந்தியா ஸ்கீமுக்குள்ள தான் வருது. சரியா? இது தவிர பாத்தீங்கன்னா இந்த கிராமங்கள்ல வந்து காமன் சர்வீஸ் சென்டர் CSC ஒன்று இருக்கும் இல்லையா? CSC இ சேவை மையம் எல்லாம் இருக்குது. ஸோ நகரங்கள்ல பாத்தீங்கன்னா நிறைய இ சேவை மையங்கள் இருக்கும். கிராமங்கள்ல பாத்தீங்கன்னா பொது சேவை மையம்னு இருக்கும் இல்லையா? ஸோ இதெல்லாம் எதுக்காக அப்படின்னா மக்களுக்கு சேவைகளை வந்து டிஜிட்டல் முறையில கொடுக்கறதுக்காக தான் கிராமங்களை உருவாக்கி வச்சிருக்காங்க. ஸோ நம்ம முன்னாடி எல்லாம் என்ன பண்ணுவோம், ஏதாவது ஒரு இன்கம் சர்டிபிகேட்டோ பர்த் சர்டிபிகேட்டோ வாங்கணும் அப்படின்னா அந்த கியூல போய் நின்றுட்டு இருப்போம். ஓகேவா? தாசில்தார் ஆபீஸ்லயோ, ஓகேவா, இல்ல ஆர்ஐ ஆபீஸ்ல போய் கியூல நின்றுட்டு இருப்போம். இப்போ அதெல்லாம் தேவையில்லை இல்லையா? பக்கத்துல இருக்க CSC சென்டர்லயோ இல்ல இ சேவை சென்டர்லயோ போய் நம்ம என்ன பண்ணலாம், ஆன்லைன்லயே அப்ளை பண்ணா உங்களுக்கு என்ன சர்டிபிகேட் வந்துருது. ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே எதுக்கு கீழே தான் வருது, டிஜிட்டல் இந்தியா அப்படின்ற ஸ்கீம்ல தான் வருது. இது போன்ற தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.